கடந்த 2 வீடியோக்களில் அவார்டு பற்றின ஒரு நல்ல புரிதல் உங்கள் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. 2 வீடியோவும் முழுமையாக பார்த்துருந்தீங்கனாக்க நோபல் பரிசிலிருந்து பலவிதமான அவார்டுகள் எந்த மாதிரி ஒரு அஜெண்டாவோட கொடுக்கப்படுது, அதுவும் குறிப்பாக இந்த மேக்சசாய் அவார்டு இந்தியர்களுக்கு கொடுக்கப்பட்டதுல பின்புலத்தில் இருக்கக்கூடிய பல அஜெண்டாக்களையும் நம்ம தெள்ள தெளிவாக அந்த 2 வீடியோலேருந்தும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அதுக்காக உடனே ஒரு நடுவில் நடுவில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில நல்ல மாதிரியான மக்களுக்கும் அவார்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த அவார்டுனுடைய கடைசி கட்டமாக ஒரு அவார்டை பற்றி இந்த வீடியோவில் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணலான். அது என்ன அப்படின்னா, 2023ஆம் ஆண்டு தமிழக அரசுனால ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு விருது. இது வந்து என்ன விருது அப்படின்னா vaikom award அப்படின்னு. இந்த வைக்கம் விருது எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா, பிற மாநிலங்கள்ல உள்ள, தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்கள்ல உள்ள, ஆர் வெளிநாட்டுல கூட, ஆக்சுவலா வெளிநாடுன்னு குறிப்பிட்டா சொல்லப்படலை, இந்தியாவில் உள்ள தனி நபரோ அல்லது ஒரு குழுவோ அல்லது ஒரு இயக்கமோ, என்ஜிஓஸ்னு சொல்லக்கூடியதோ ஆர்கனைசேஷன், இவங்கள யாராவது எந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒதுக்கப்பட்ட மக்களின் நலனுக்கான ஏதாவது உண்மையான ஒரு மீனிங்ஃபுல் முன்னெடுப்புகளை, சோசியல் சேஞ்ச், சமூக மாற்றங்களை கொண்டு வந்திருந்தா அவங்களுக்கு இந்த வைக்கம் விருது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலா பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய EV Ramasamy Nayakkar, அவரை பெரியார்னு சொல்றாங்க தமிழ்நாடு இல்லைங்களா, அவருடைய ஞாபகார்த்தமாக இந்த விருது அளிக்கப்படுகிறது. பெரியார் வைக்கம் விருது, சத்தியாகிரக விருது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதுக்கு என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகை. அது தவிர யாருக்கு அந்த பரிசு கொடுக்கப்படுகிறதோ அவங்க போயிட்டு வருவதற்கான செலவினங்கள், தங்குவதற்கான செலவுகள் எல்லாமே கொடுக்கும். அதோட ஒரு மெடல் ஒன்று கொடுப்பாங்க, ஒரு சைட்டேஷன் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் இந்த பெரியார் வைக்கம் சத்தியாகிரக அவார்டு அதனுடைய இது. இது தமிழக அரசால கொடுக்கப்படுகிறது. தமிழக முதல்வர் அந்த அவார்டை கொடுப்பார். இதெல்லாம் சில விஷயங்கள். இந்த 2025 யாருக்கு இந்த அவார்டை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க யாருக்கு கொடுத்துருக்காங்கிறது மட்டும் அல்லாமல் அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேனுடைய தத்துவங்கள், அதாவது பிலாசபி எந்த அளவுக்கு ஒத்து போகுது, அதாவது இந்த திராவிட மாடல் இல்லை திராவிட கொள்கை அப்படின்லாம் சொல்றாங்களே, அதோட அது எப்படி அந்த விருது ஒத்து போகுது, இல்லை அந்த கொடுக்கப்பட்டவனுடைய முன்னெடுப்புகள் எப்படி இந்த திராவிட கொள்கையோட ஒத்து போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் நம்ம. இது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க, அமெரிக்கால வாழக்கூடிய ஒரு தமிழ் பெண்மணி, அவங்களுடைய பேரு thenmozhi soundararajan. இவருடைய அம்மா அப்பாக்கள் எல்லாமே மதுரையில இருந்து வாழ்ந்தவங்க. அங்கிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. இவர் அங்கேயே பிறந்து வளர்ந்த இரண்டாம் தலைமுறையை சார்ந்த தமிழர், அமெரிக்க குடியுரிமை பெற்றவர். அவர் முழுக்க முழுக்க அமெரிக்க கலாச்சாரத்துல தழுவிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கார். இவர் வந்து தலித் இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய தாய் தந்தையர் வழக்கம் போல இங்கு பரப்புரை செய்யப்பட்டு வரும் தலித் மக்களுக்கு மீது தொடுக்கப்பட்ட ஒரு அடக்குமுறை, சம உரிமை இல்லாதது, பலவித தரவுகளிலும் மறுக்கப்பட்ட உரிமைகள், அதை அனுபவிச்சாங்க. அதையெல்லாம் அவங்க சொல்லி சொல்லி தான் என்னை வளர்த்தாங்க. அந்த உணர்வு என்னுடைய ரத்தத்திலேயே ஊறி இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. த வயர் அப்படிங்கிற பத்திரிக்கை, இதை பத்தி நமக்கு தெரியும். சித்தார்த் வரதராஜன் அவர் தான் அது ஓனர். அதுல இருக்கிறவங்க அர்ஃபா கானும், அவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர். இந்த வயர் பத்திரிகை எந்நேரமும் இந்திய நாட்டுக்கு எதிராகவும், குறிப்பா இப்போது ஆட்சியில் உள்ள பாஜக மற்றும் என்டிஏக்கு எதிராகவும், பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராகவும் பல விதமான நடவடிக்கைகளும் எழுத்துக்களையும் தங்களுடைய பத்திரிகையில பதிவிட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. காங்கிரசுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கக்கூடிய பத்திரிகை இந்த த வயர். இது வந்து ஆன்லைன் பத்திரிகை, ஏதோ பிரிண்ட் பத்திரிகை நினைக்காதீங்க, ஆன்லைன் பத்திரிகை. அதுல நிறைய இன்டர்வியூ இல்லாம வரும். அதுக்கு கொடுத்த இன்டர்வியூல இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திராவிட இயக்கத்தினுடைய ஒரு முன்னெடுப்பு, அதனுடைய கருத்து சுதந்திர முன்னெடுப்புகள், பெண் உரிமை முன்னெடுப்புகள், அதை தவிர அவங்களுடைய தைரியமான நடவடிக்கைகள் யாருக்கு எதிராக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாவே சொல்றாங்க, ஒரு எந்த மழுப்பலே கிடையாது. பிராமினிசத்துக்கு எதிர்த்து, மனுஸ்மிருதிக்கு எதிர்த்து, வேதங்களுக்கு எதிராக, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பாகுபாடுகளுக்கு எதிராக அப்படின்னு நேரடியாவே சொல்றாங்க. இதுதான் இந்த thenmozhi soundararajan அவர்களுடைய அதாவது கொள்கை, அவர்களுடைய முன்னெடுப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலித் உணர்வுகள் வந்து என்னுடைய மனசுல ஆழமா பதிய வச்சது திராவிட இயக்கமும். நல்ல கவனிங்க, இந்த திராவிட இயக்கம் சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி சொல்ல, திராவிட இயக்கம் தான் சொல்றாங்க. அது மிக தைரியமாக பல முன்னெடுப்புகளை செய்ததாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாத்தையும் வச்சு அவங்க நேரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்க. இப்ப இவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க அமெரிக்கால இருக்காங்க. அந்த அமெரிக்கால ஈக்குவாலிட்டி லேப் அப்படின்னு ஒரு அமைப்பை, ஒரு NGO மாதிரி, ஒரு social service organisation, social reform organisation அவங்க ஆரம்பிச்சு அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க அதுல வந்து எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கா என்ன அப்படின்னாக்க, எனி டைப் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன், அதாவது பாகுபாடு, சாதி மத பாகுபாடு, மதத்தை பத்தி பேசல, நல்லா கவனிங்க, சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது. ஒடுக்கப்பட்ட மக்கள், குறிப்பா தலித்தை பத்தி சொல்றாங்க, அவங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கணும், அதை நிலைநாட்டணும். அவங்களை எந்த விதத்திலையுமே கல்வி, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் என்று சொல்லக்கூடியது, இது எல்லாத்துலயுமே அமெரிக்க கம்பெனிகள்ல பாகுபாடு இல்லாம நடக்கணும். அதற்கான முன்னெடுப்புகளை நான் செய்யறேன் இந்த ஈக்குவாலிட்டி லேப் மூலமாக, அந்த NGO மூலமாக அப்படிங்கிறதான் குறிப்பான நிலைப்பாடு. இதுதான் அவங்களுடைய கொள்கை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை இன்னும் கொஞ்சம் விலாவரி அப்புறமா பார்க்கலாம். இவங்களுக்கு இந்த அவார்டு, அதாவது பெரியார் வைக்கம் சத்தியாகிரகா அவார்டு, அதை கொடுத்த உடனே இந்த வயருக்கு அவங்க பேட்டி அளிச்சாங்க இல்லையா, அதுல வந்து பெரியார வானலாவை புகழ்ந்திருக்காங்க. EV Ramasamy அவர்களை வானலாவை புகழ்ந்திருக்காங்க. எந்தெந்த மாதிரி பாயிண்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல்ல வைக்கம் சத்தியாகிரக போர்ல EVR அவர்கள் மிக மிக பெரிய அளவுல பங்காற்றினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி பல விதமான சந்தேகத்திற்கு இடமான பதிவுகள் நிறைய வந்திருக்கு. அதாவது EVR பங்கெடுப்பை பத்தின சந்தேகங்கள் நிறைய கிளப்பப்பட்டுள்ளது. அதை பத்தின ஆதாரபூர்வமான பதிவுகள் நிறைய வந்திருக்கு. ஆனா நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா புகழாரம் தான் நிறைய இருக்கும். சந்தேகத்திற்கு இடமான EVRஇன் பங்களிப்பில் சந்தேகம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெகு சில பதிவுகள் தான் இருக்கும். இது எல்லாமே நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், சில விஷயங்கள்லாம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டு மக்களிடமிருந்து மறைக்கப்பட்டு விடும், அந்த மாதிரிதான் இருக்கும். அது அந்த மாதிரி படிக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கேரளால வைக்கம் அப்படிங்கிற ஒரு ஊர் திருவாங்கூர் சமஸ்தானத்துல இருந்தது. இது எப்ப நடந்ததுன்னா மார்ச் மாதம் 1923-24 காலகட்டத்தில் நடந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு. வைக்கம் அப்படிங்கிற இடத்துல ஒரு சிவன் கோயில், அதை சுத்தி 4 பிரகாரம், வெளியில வீதி. அந்த வீதிக்குள்ள தலித்துகள் யாரும் நடமாடக்கூடாது, கோவிலுக்குள்ள தலித்துகள் வரக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் இருந்தது. அது உண்மை. அதற்கான போராட்டம் நடத்தப்பட்டது. அதுல மிக மிக முக்கியமான பங்காற்றியவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா யார சொல்றாங்கன்னா, K Kelappan, KP Kesava Menon. இதை தவிர நாராயண குரு அப்படின்னு இருக்காரு. ரொம்ப பிரபலமான ஒரு குரு அவர். இழவா கம்யூனிட்டியினுடைய தலைவராக இருந்தார். பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு, பல நலன்களை கொண்டு வந்திருக்காரு அந்த கம்யூனிட்டிக்காக. இல்லைன்னா சொல்ல முடியாது அதெல்லாம். சரி, இவங்க தான் மிக பெரிய அளவுல பங்கெடுத்து அந்த வைக்கம் சிவன் கோவில் உள்ள தலித்துகளை அனுமதிக்கணும் அப்படின்னு முன்னெடுப்புகள் செஞ்சவங்க. ஆக ஈவிஆர்னுடைய பங்கு மிக மிக சொற்பம் அப்படின்னு. இவர் ஒரு தன்னுடைய ஆதரவாளர்கள் பலரை கூட்டிக்கிட்டு ஈரோடுல இருந்து வைக்கம் போனார். அங்க போய் அவர் என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாரு அப்படிங்கறதெல்லாம் பல விதமான சர்ச்சைகள்லாம் இருக்கு. முதல் முதல் சர்ச்சை, என் முக்கியமான சர்ச்சை எது அப்படின்னா, அவருக்கும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திக்கும் ஒத்து போகல. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியும் வைக்கம்க்கு வந்திருந்தாரு, அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. அவரும் இந்த தலித்துகளை கோவில் உள்ள அனுமதிக்கணும்னு போராட்டம். இவங்க ரெண்டு பேருக்குமே ஒத்து போகல. கடைசியில ஈவிஆர் வந்து காந்தியவே எதிர்க்க ஆரம்பிச்சாரு. சோ ஆக மொத்தம் இவருடைய பங்கேற்பு அல்லது பங்களிப்பு இந்த வைக்கம் போராட்டத்தின் வெற்றி அப்படின்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அது உண்மை அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு இன்னி வரைக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் என்ன பங்களிப்பு செஞ்சாரு வைக்கம் பத்தி நம்ம போனோம்னா அது தனி வீடியோ போட வேண்டியதா இருக்கும். இப்ப நம்ம இந்த வீடியோல thenmozhi soundararajan உக்கு இந்த விருது கொடுப்பதை பற்றி தான், அவங்களுடைய பேக்ரவுண்டு எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப என்ன வரலாம் அப்படின்னா, இவங்க எதை பத்தி முன்னெடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. பெரியாரை பற்றி இவருங்க புகழ்ந்து பேசும்போது அவ என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேஸ்ட் ரிலிஜன் இது இரண்டுக்குமே, சாதி மற்றும் மதம், அதுக்கு எதிராக பெரியார் ஈவிஆர் செயல்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இவர் தலித்துக்காக பாடுபட்டாருங்கிறது ஒரு சந்தேகக்குறி எதனால வருதுன்னா, தலித் பெண்மணிகள் ஆடை அணிந்ததன் மூலமாகத்தான் ஆடை விலை உயர்வு அதிகமாயிற்றுன்னு தன்னுடைய பத்திரிகையில எழுதியிருக்காரு. அந்த அவர் எக்ஸாக்டா என்ன எழுதியிருக்காருன்னு படிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. எதனாலன்னா அந்த வார்த்தைகள் தகாத, அதனாலதான் நான் அதை, ஆனா அதை எழுதியிருக்காரு, அது ப்ரூவ் ஆயிருக்கு. ஆக மொத்தம் இவர் தலித்துக்காக பாடுபட்டாரு அப்படிங்கறதெல்லாம் கேள்விக்குறிதான். அது ஒண்ணு. அடுத்ததா மதத்தை பத்தி, அவ மதத்தை எல்லாமே சமத்துவமா பாவித்தார் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுல குறிப்பா இஸ்லாமியர்களை பத்தி பேசும்போது அவர் பிராமணர்களை எதிர்ப்பதாக நினைத்து நாம் மலத்தில் கால் வைத்து விட்டோம் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. அதுதான் அவருடைய ஒப்பீனியன். ஸோ இந்த முதல் பாயிண்ட், இந்த thenmozhi soundararajan வயருக்கு கொடுத்த இன்டர்வியூல சாதி மற்றும் மதத்தை ஒழித்தார் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது அவர் எதை சார்ந்து இருக்காரு, எப்படி இருக்காரு அப்படிங்க. இதுக்கு பல பேர் சப்பக்கட்டு கட்டலாம், இல்ல அவர் இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாரு. ஆனா தெள்ள தெளிவா இருக்கு. இது ஒரு பாயிண்ட் முக்கியமான. நான் 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்றேன்.
அடுத்ததா thenmozhi soundararajan என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டினாக்கா பெண் உரிமை, பெண் சமத்துவம், இதை பத்திலாம் பேசியிருக்கு. அதை பத்தி நான் அதிகமா சொல்ல விரும்பலை. ஏன்னா முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை IPS அவர்கள் 21ஆம் பக்கத்தை பத்தி தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. பெண் உரிமை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கர்ப்பப்பையை எடுத்து விடுங்கள் அப்படிங்கிறாரு. பெண்களிடம் கல்யாணமே செய்யக்கூடாதுங்கிறார். எப்படி ஒரு ஆண் மகன் பல பெண்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறதோ அதுபோல் பெண்களும் பல ஆண்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளலாம். இன்னும் இதை விட இன்னும் மோசமான லெவல்ல எல்லாம் பேசியிருக்காரு. சோ அங்க இந்த அம்மா thenmozhi soundararajan சொல்லக்கூடிய பெண் உரிமை, பெண் விடுதலை, இதெல்லாம் எந்த அளவுக்கு பெரியார் நான் வந்து அவருடைய கொள்கைகளை பின்பற்றுறோம் அப்படின்னு மனதார புகழ்ந்திருக்காங்க. இதுதான் முக்கியமானது. இப்ப இந்த thenmozhi soundararajan அமெரிக்கால என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய இந்த ஈக்குவாலிட்டி லேப் மூலமாக ஒவ்வொரு கம்பெனியா போக வேண்டியது. அங்க ஆராய்ச்சி செய்யறேன் அப்படிங்கிற பேர் வழியில தலித்துகள் இருக்காங்களா அப்படின்னு பாக்குறாங்க. தலித்துகள் இருந்தா அவங்களுக்கு எந்த விதத்துல பாகுபாடுகள் உள்ளது. நான் சொன்ன மாதிரி வேலை வாய்ப்பிலிருந்து, வேலை செய்வதிலிருந்து, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரமோஷன் சொல்லக்கூடிய மேல் பதவி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி, இந்த மாதிரி எல்லாம் பலதுலையும் அவங்க சர்வே பண்றேன், சர்வே பண்றேன், ரிசர்ச் பண்றேன்னு சொல்லி பல கம்பெனிகளை ஏறி இறங்கிருக்கு. இதுல அவங்க குறிப்பா எதை பத்தி முக்கியமா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய equality lab caste discrimination within the Asian countries or diaspora, அதாவது சாதி சார்ந்த பாகுபாடுகள், இல்ல மட்டம் தட்டுறது, அதற்கு எதிராக பேசுவது, இந்த மாதிரிலாம் இருக்கிறது. அது ஏசியன், சவுத் ஏசியன் கண்ட்ரீஸ், தெற்கு ஆசிய நாடுகள்ல காஸ்ட் மற்றும் அதாவது நாடுகள் மற்றும் அந்த மக்கள் குழுக்கள்ல, அமெரிக்கால் வாழ் மக்கள் குழுக்களிடையே இருந்துச்சுன்னா அதை களைந்து எறிவதற்கு இந்த தேன்மொழி சவுந்தரராஜனுடைய ஈக்குவாலிட்டி லேப் வேலை ஆரம்பித்து செய்யும் அப்படின்றதான். இவங்களுக்கு வழக்கம் போல பல இயக்கங்கள்ல இருந்து ஃபவுண்டேஷன், அதுல இருந்து நிறைய டொனேஷன், எக்கச்சக்கமா டொனேஷன், எல்லாமே மில்லியன் கணக்குல டொனேஷன்லாம் வந்திருக்கு. ஃபோர்டு ஃபவுண்டேஷன் டொனேஷன் கொடுத்துருக்காங்க, மெலிண்டா கேட்ஸ் ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்கு, அவங்க பணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் சொசைட்டி ஜார்ஜ் சோரோஸ் அவருடைய இயக்கம் பணம் கொடுத்துருக்கு. இவங்க எங்க இந்த அமைப்பை வச்சு நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலிபோர்னியா மாகாணத்துல நடத்துறாங்க. இந்த கலிபோர்னியா மாகாணத்துல இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய செனட், அந்த ஒரு அமைப்பு, அசம்பிளின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு, அந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஆட்சியாளர், அதாவது இந்த எம்எல்ஏ மாதிரின்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கக்கூடிய செனட் மெம்பர்ஸ் அவங்க கிட்ட சாதி சார்ந்த பாகுபாடுகள், எந்த விதமான பாகுபாடு இருந்தாலும் அதற்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அந்த சட்டப்படி அதை யாரு கடைபிடிக்கிறாங்களோ, அதாவது பாகுபாடு பார்க்குறாங்களோ அவங்கள தண்டனைக்கு உள்ளாக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம். இந்த சட்டத்தை இவங்க நிறைவேற்றாங்க. 2022 இறுதியிலிருந்து 2023 வந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றாங்க. டொனால்டு ட்ரம்ப்புக்கு எந்த விதத்திலையுமே ஒத்துப்போகாத இருக்கக்கூடிய கலிபோர்னியா மாகாண கவர்னர் கவின் நியூசம் அவரு தான் இந்த இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சே எஸ் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்டத்துல வந்து முக்கியமா யாரு கலந்துகிட்டு இதை முன்னெடுத்து செஞ்சதுன்னா, அந்த கலிபோர்னியா மாகாண அசம்பிளி அவங்களுடைய செனட் மெம்பர் ஒருத்தர் இருக்காங்க. ஆன்டி காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பில் அப்படின்னு பேர் அதுக்கு. அவங்க வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஷா வஹாப். இப்ப உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிதல் ஏற்படும் நினைக்கிறேன். அவங்க கூட இந்த அம்மா தலித் thenmozhi soundararajan இணைந்து செயல்பட்டு பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு அவங்க வைக்கக்கூடிய தரவுகள் எப்படி இருந்துச்சுன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி பல கம்பெனிகள்ல ஏறி ஏறி இறங்கியிருக்காங்க. அதுல 2 கம்பெனி முக்கியமா இருக்கு. அந்த 2 கம்பெனில நீங்க ஒண்ணு வந்து சிஸ்கோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி, மிக பிரபலமான கம்பெனி, ஃபார்ச்சூன் 500 இருக்கக்கூடிய கம்பெனி. சிஸ்கோ மேல இவங்க உங்க கம்பெனிக்கு உள்ள இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் அவங்க கிட்ட சாதி சார்ந்த பாகுபாடு பார்க்கப்படுகிறது, அதன் மூலமாக அடக்குமுறை செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த California civil rights department dismisses caste case against Cisco engineers. இவங்க போட்ட case California civil rights department அதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, 4 தலித்துல வந்து ஒரு தலித்துக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை, 4 தலித்துல 2 பேருக்கு வந்து ப்ரமோஷன் கொடுப்பதில்லை, 4 தலித்துல 3 பேருக்கு வந்து பதவி உயர்வு கொடுப்பதோடு அல்லாமல் பயிற்சிகள் மேற்கொண்டு செய்யக்கூடிய பயிற்சிகளுக்கு அனுப்பப்படுவதில்லை. இப்படி எல்லாம் சில தரவுகள்லாம் சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அதை டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இது ஒரு கம்பெனி ஆச்சா.
இதை பற்றின முழு டீட்டெயிலையும் அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ரெண்டு வீடியோவும் தயவு செஞ்சு தவறாமல் முழுவதாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் ஏற்படும்.